வணக்கம். 24 மணி நேரத்தில் மின்சாரம் தாக்கி 2 பேர் பலி. ஒரு நாள் மழைக்கே தாங்காமல் தத்தளிக்கும் சென்னை மாநகரம். ஆட்சியாளர்களின் அலட்சியத்தால் பலியாகும் அப்பாவி உயிர்கள். எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமா இருக்குது சாலைகள். விபத்தில் சிக்கும் வாகன ஓட்டிகள். ஒரு நாள் மழைக்கே தாக்கு பிடிக்காமல் இருக்குது சென்னை மாநகரம். இன்னும் டிசம்பர் மாதம் ஏகப்பட்ட மழை பெய்ய போகிறது. என்ன ஆக போகிறதுன்னு தெரியல. கேட்டால் எல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க கடந்த 4-5 மாதமாகவே. இந்த பாதுகாப்பற்ற மின்சார வயர் இருக்கு பாருங்க, அதை பற்றி நிறைய தடவை அவங்க சொல்லியாச்சு. மின்சாரத்துறையில் அவங்க எதுக்குமே கண்டுக்கிறது கிடையாது. இந்த மின்சார பெட்டி இருக்கு பாருங்க தெருவில், அதுலேருந்து வயர்லாம் வெளியில் இருக்கும். அதை பட்டாலே எல்லாரும் செத்துருவாங்க. அதை பற்றியும் கவனிக்கிறது கிடையாது. இதுக்கெல்லாம் எப்போ விடிவு காலம் பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.